Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தவெக தலைவர் விஜயின் அரசியல் பிரவேசம் இந்த தேர்தலில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக trichy யில் அவர் அளித்த பேட்டியை அருமை வாக்காளர்கள் பகுதியில் பார்க்கலாம்.
ஏமாற்று budget தான் நிச்சயமா. இடைக்கால budget இல்லை, அது இறுதி budget. துண்டு போட்டால் மாத்திரம் போதாது. அங்கே பச்சை துண்டு போட்டால் விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யலை. அவங்க கரும்புக்கு கிடை கேட்ட உத தொகை தொகையாக இருக்கட்டும், அதே மாதிரி அரிசிக்கு கிடைத்த தொகையாக இருக்கட்டும், நெல்லுக்கு கிடைக்க கிடைத்ததாக இருக்கட்டும், அவங்க அதே மாதிரி கடன் தள்ளுபடியாகட்டும், எதுவுமே அவங்க வாக்குறுதி கொடுத்துட்டு எதுவுமே நிறைவேற்றலை. அதனால மக்கள் எல்லாம் மிக மிகுந்த கவலையோடு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நான் இப்போ வரும்போது பார்த்தேன், அதிமுக budget தாக்கல் செய்யும் பொழுது அதில் நாலரை லட்சம் கடன் இருந்த உடனே டிஆர்பி ராஜா இப்போ ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ஒரு ஒருத்தவங்க மேலேயும் கடனை சுமத்திருக்காங்கன்னு அப்போ ட்வீட் போட்டிருக்கிறாரு. அப்போ இப்போ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கடனை ஒவ்வொரு தலைமையிலையும், அது குறுகிய காலத்துக்குள்ள ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள ஆறு லட்சம் கோடி கடன் வாங்குறாங்கன்னா இவங்களோட நிதி நிர்வாகம் எவ்வளவு மோசமா இருக்கு. மோசமான நிதி நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு ஆனா எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு நிதி தரல, மத்திய அரசு நிதி தரலன்னு மத்திய அரசு தனி நிர்வாக கொள்கை, நிதி கொள்கை தனித்தனி மாநிலத்துக்கு கிடையாது. எல்லா மாநிலத்துக்கும் ஒரே மாதிரி நிதி கொள்கை தான். ஒரே மாதிரி நிதி கொள்கை வரும்பொழுது உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் உபரியா நீங்க நிதியை கொடுக்கும் பொழுது உங்களால ஏன் கடனே வாங்கி கொண்டு இருக்கிறீர்கள்? அதிக மக்கள் தொகை இருக்கிற உத்தரப்பிரதேசத்தை விட கடன் இங்க அதிகம் அப்படின்னா எந்த அளவிற்கு மோசமான நிதி நிர்வாகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நிச்சயமா இந்த இடைக்கால budget, இறுதி budget, அதனால் பத்தி கவலைப்பட வேணாம். ஆனால் இதை விட நல்ல பட்ஜெட்டா மக்களுக்கு ஒவ்வொரு ப பகுதி மக்களும் ஒவ்வொரு துறை சார்ந்த மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிற கூடிய அளவுக்கு அடுத்த வருஷம் முதல் budget என்டிஏ மூலமாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில சமர்ப்பிக்கப்படும். நான் சொல்ல வேண்டியதில்லை, அங்கேதான் பலவீனமா இருக்கு. selvaperunthagai ஒண்ணு சொல்றாரு, ஆஹ் மாணிக் தாக்கூர் ஒண்ணு சொல்றாரு. மாணிக் தாக்கூருக்கு திடீர்னு பாரதி மேல பயங்கர பாசம் வந்துருச்சு. நேற்று அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்றாரு, இன்னைக்கு ஒரு பாடல சொல் வீழ்வேன் என்ன நினைத்தாயோ. யாருக்கு சொல்றாரு? selvaperunthagai க்கு சொல்றாரா? இன்னும் மட்டும் சொல்ல, selvaperunthagai சொல்றாரு இவங்க கட்டுப்படுத்தப்படுவார்கள். ஆனா மாணிக் தாக்கூர் நான் மத்திய தலைமையிட்ட கேட்டுட்டு தான் நான் வந்து பேசுறேன்ற குழப்பத்துல இருக்காங்க. அதனால நிச்சயமா அவங்க தோல்வி அடைய போகிறார். நான் அதுலலாம் நான் மத்தவங்க பிழவுல நாங்க குளிர்காயிறவங்க கிடையாது. அவங்களே அவங்களே தோல்வி முகத்தை தழுவி கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான். ஒன்னும் தாக்கம் இல்லை, அவங்க தொண்டர்கள்ட்டே தாக்கம் இல்லையே. அவங்க வாங்கின விருப்ப மனுவே திருப்பி கொடுக்கலையே. அதனால எல்லாம் சும்மா கைத்தட்டுற தம்பிங்க தான். விருப்ப மனு வாங்கினவங்க கூட திருப்பி கொடுக்கல, பத்து சதவீதம் கூட திருப்பி வரலன்னு சொல்லும்போது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது.